மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர் கனமழை எதிரொலி காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் நாளைய தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை திருவாரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நாளைக்கு மட்டும் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று திருவாரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நாளைய தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. திருவாரூரில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று திருவாரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்டோட school college holiday, rain holiday ரிலேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ஹாலிடே டிக்ளேர் பண்ணுறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட அப்டேட் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போதைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை. வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.